அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பதினாறாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கோ நம்ம அரசிக்கு ரிசல்ட் வந்துருச்சு, நான் பாஸ் பண்ணிட்டேன்னு வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே இப்போ அம்மாச்சிக்கும் மாமியாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அவளை இது கோயிலுக்கு கூட்டிகிட்டு போடா, கோயில் அதெல்லாம் போக முடியாது, அதெல்லாம் தேவையில்லை அப்படின்றா. ஏ கூட்டிகிட்டு போடா கூட்டிகிட்டு போடா, அவள் பாஸ் பண்ணியிருக்கா, கூட்டிகிட்டு போடா கூட்டிகிட்டு போடான்னு எல்லாரும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே சரின்னு கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போகும் பொழுதே ஒன்று ரெண்டு பேரும் ஒன்றையெல்லாம் எதுக்கு நான் கூட்டிகிட்டு போனேன், அவன் கத்திட்டே வழக்கம் போல சண்டை போட்டுக்கிட்டு தான் போகிறான். இதுக்கிடையில் பார்த்தா நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் காலேஜ் கிளம்புறாங்க. யார், கதிரும் ராஜியும் வந்து அந்த ரிசல்ட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை என்ஜாய் பண்ணவோ இல்லை வந்து சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கோ எதுக்கோ ஒன்று ரெண்டு பேரும் வெளியில் போகிறாங்க. அதை கொண்டாட போய்கிட்டு இருக்கும் பொழுதே பரவாயில்ல நீயும் நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்ட அப்படின்னு அவர் சந்தோஷப்பட, ஆ நீ என்ன போகிற என்ன பண்ண போகிற அப்படின்னா, நான் நாலு அரியர்ஸ் வச்சுருக்கேன்ல, அதை கொண்டு போய் பேங்க்கில் போய் வச்சு அதில் வரக்கூடிய வட்டி வச்சு ஏய் என்ன பண்ண போகிற அப்படின்னு ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே எனக்கு ஏதாவது இளநீ குடிக்கணும் போல் இருக்குது அப்படின்னு ஒரு இடத்துல இளநீ கடையில் நிறுத்துறாங்க. நிறுத்தி இளநீ வாங்கி குடிச்சிட்ருக்காங்க. இப்போ இந்த சமயத்தில் இது ரெண்டும் கோவிலுக்கு போகிறேன்னு போகும் பொழுதே அந்த இளநீ கடையை பார்த்தோன்னே இவன் அங்கே வேணும்னே நிறுத்தி, வா போய் குடிப்போம், போடி போய் எனக்காக வாங்கிட்டு வாடி, போடி போடி அப்படின்னு அவன் முன்னாடி வேணே அவங்க அண்ணன் முன்னாடி இவன் திட்டிகிட்டே இருக்கான். வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்கன்னு இந்த பிள்ளை சொல்லி பார்க்குது, அவன் கேட்கவே இல்லை. அராஜகம் பிடிச்சி ரொம்ப ஓவராக பண்ணுறான். வீட்டுக்குள்ளே எதுவும் பண்ண முடியலேன்னு வெளியிலலாம் கூட்டிகிட்டு இருந்தால் அவன் இஷ்டத்துக்கு பண்ண பார்க்குறான். இதை பார்த்துட்டு நம்ம கதிர்க்கு கோபம் வந்து அரசு ஏதோ இது பண்ணுறான், அரசு ஏதோ திட்டுறான், சண்டை போடுறான். டே என்னடா நினச்சிட்டு இருக்க, என்னடா நினச்சிட்டு இருக்க, ரோட்டில் வந்து என்னடா பண்ண, ஏ என்னடா உடனே இல்லையே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம், வாங்குங்க எதுக்கு இவங்க முன்னாடி, நான் தான் சொன்னேன்ல எவ்வளோ கடைகள் இருக்குது, ஆயிரம் கடை இருக்குது, அங்கெல்லாம் எதுக்கு இங்கே போய் இருந்துட்டு நீங்கள் வாங்குங்க வாங்குங்க அப்படின்னு இந்த பிள்ளை பிடிச்சிட்டு எடுத்துட்டு வந்துடுது. என்னது அவன் சண்டை போட்டான் தானே, அப்படிலாம் இல்லைங்க அவ பார்த்துக்குருவாங்க அப்படின்னு நம்ம பிள்ளைய ராஜின்னு சொல்லுது. அப்படியாக இங்கேயும் கொஞ்சம் அவனோட திமிரை காட்டன்னு நினச்சான். உடனே பற்றியா அவங்க அண்ணனை பற்றியா எப்படின்னு, என்னடி என்னடி வேஷம் போடுற, என்ன நடிப்பா என்ன, அடுத்து நடிப்பை போறியா, பேசாமல் ட்ராமா ட்ரூப்பு தொடங்கிடலாம், என்னடி என்னடி நடிக்கிற அப்படின்னு சொன்னோடனே, இங்கே பாரு இந்நேரம் உண்மையை மட்டும் தெரிஞ்சிருந்தால் உன் தலை பொடந்திருப்பான் எங்கள் அண்ணே அப்படின்னு சொன்னோடனே, பண்ணிடுவானா பண்ணிடுவானா அப்போ போவா போவா, ஏன் அடி வாங்கிட்டு இருக்கணும்னு ஆசையாக இருக்கா உனக்கு, உன்னைய சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இருடி இவனாந்த முடியாது, இப்போ பாரு வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் பாரு, நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு கூட்டிகிட்டு வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் முன்னாடி நிறுத்தி இப்படி போடி போடி போடி, எனக்கு கடலை மிட்டாய் அவன் தின்னன் போல ஆசையாக இருக்குது போடி, இல்லைன்னா நான் போயிடுவேன், நான் போய் உங்கள் அப்பா பல்லார்னு ஒரு அரைவேன் பாரு, ஆமாம் அரைஞ்சா வாங்கிட்டு இருப்பார் ஆக்கணும். அப்படியே ஓ உழைச்சி உழைச்சி இது பண்ண வைரம் பதிஞ்ச கை, அதனால் ஒரு அடி அடிச்சாங்கன்னா அவ்வளோதான், நீ தொலைஞ்சிரு. ஏய் அடிச்சிருவாரா அவர், மக போன கவலையில் ஓடி போன கவலையில் சோகமாக அப்படியே வீக் ஆகி போயிருக்காரு, இப்போ அடிச்சேன்னு அவ்வளோதான் அப்படியே தோண்டு விழுந்துருவார் அப்படிங்க. உடனே வேண்டாம் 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 போயிடுவோம் போயிடுவோம்னு சொன்னால் கேட்கவே இல்லை. இந்த பிள்ளை போடி போய் கடலை மிட்டாய் வாங்கிட்டு வாடின்னு. சரி நாங்கள் போனோம், ஏய் இந்த பிள்ளை எதுக்கு கொஞ்சம் போ போன்னு, அப்பா என்னை மன்னிச்சுக்கங்கப்பா அப்படின்னு பேசுது. உடனே ஆத்தா எதுக்கியா அங்கே வந்த, நீ என்ன காரியம் பண்ணியிருக்க, இதை பண்ணிட்டு இங்கே வர்ற அப்படின்னு பழனிவேல் வேற திட்டிகிட்டு இருக்காரு.
இவன் இங்கேருந்து பார்த்தவன் என்ன பண்ணுறான், என்ன அவ்வளோ நேரம் பேசுகிறே, என்னடி கடல மிட்டாய் வாங்கினே இல்லடி, கடல மிட்டாய் வாங்கினே இல்லை அப்படின்னு. ஏங்க நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லை, இவ்வளோ கடை இருக்கும்பொழுது எந்த கடைக்காக வரணும், வாங்கங்க நம்ம போவோம். என்னமோ நான் வந்து உங்களை திட்டுறாங்கங்க, உன்னை நான் கல்யாணம் முடிச்சிட்டேன்ல உங்களை, அதுக்கு உங்களை என்னை திட்டுறாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கங்க அப்படின்னு பிடிச்சிட்டு இழுத்துட்டு வருது. இழுத்துட்டு இருந்தால் என்னடி அங்கே போய் நாடகம் போட்டுட்ருக்க, என்னடி என்னடி அப்படின்னு வெளியில் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தானா. அந்த சமயத்தில் போலீஸ் ஒருத்தர் அங்கிட்ட வந்த உடனே அவங்கள்ட்ட பார்த்தோன்னே, என்னடா என்ன சண்டை என்ன, இல்லை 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 சார் இல்லை சார் அப்படிங்கிறான். திரும்ப இருந்தாலும் என்னடி மாட்டி கொடுக்க பார்க்குறியோ அப்படின்னு உடனே அங்கிட்டு போன, சார் சார் வாங்க சார், இவர் என்ன கொடுமை பிடிக்கிறார் சார், அடிக்கிறார் சார், நீ லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சார் சார், எங்கள் கல்யாணம் ஒன்று இருந்ததை என்னை வந்து அவர் இழுத்துட்டு வந்து கல்யாணம் முடிச்சுட்டார் சார், சக்திவேல் முத்துவேலோட அவங்க இதுதான் சார், சக்திவேல் பையன் தான் சார், நான் வந்து பாண்டியனோட பொண்ணு சார் அப்படின்னு தெரியுமாண்டே. என்னடா பிள்ளைய மிரட்டிகிட்டு இருக்கியா, அங்கே பாரு பொம்பளை பிள்ளை இருக்குது ஃபாரா இவ்வளோ இதெல்லாம் இருக்குது, இப்போ தட்டி தூக்கிட்டு போனால் நான் நாலு வருஷம் உள்ளே போட்டுருவேன் அப்படின்னோடனே, சார் அதெல்லாம் இல்லை சார் இல்லை சார் இல்லை சார் அப்படிங்கிறான். ஏய் இப்போ இப்படி இங்கே பாருமா, ஏதாவது ஒன்றுனா உடனே எனக்கு ஃபோனை பண்ணு, இல்லைன்னா நூறுக்கு நம்பருக்கு ஃபோன் பண்ணு, கொத்த அப்படியே வந்து தூக்கிட்டு போயிடுவாங்கிறாங்க. இந்த பிள்ளை சமயம் ஆமாம் சார் என்னை கொடுமைப்படுத்துறாரு சார், கஷ்டப்படுத்துறாரு சார், இந்த ஒரு தடவை மன்னிச்சிருக்கேன் சார், இனிமேல் ஏதாவது ஒன்றா உடனே நான் வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த பையனை பயமுறுத்தி வச்சிருக்கு. இனிமேல் இந்த ஆட்டமும் ஆட முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி போக போகுது கதைன்னு. Thank you.